யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் சட்டவிரோத சுருக்குவலை கடற்றொழில் மீன்பிடி இடம்பெற்று வருவதால் மீனவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக வடமராட்சி வடக்கு மீனவ பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். கட்டைக்காடு மீனவர்கள் அதிக அளவானோர் சட்டவிரோத சுருக்குவலை மீன்பிடியில் ஈடுபடுவதால் அதிகளவான சிறிய மீன்கள் பிடிக்கப்படுவதாகவும் அம்மீனினங்கள் இறந்த நிலையில் மீண்டும் கடலில் கொட்டப்படுவதாகவும் இதனால் தற்போது சிறு மீன்பிடியாளர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும் நேற்று வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுட்டிக்காட்டப்பட்டதுடன் கடற்படை, கடற்றொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதில்லை என்றும் குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் அதற்கு பதிலளித்த கடற்றொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அதிகாரி இவ்வருடமும் அதிகளவானவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
விஷயத்தை கட்டக்காட்டுல ஒரு ஊர்ல அந்த கூடுதலா அந்த சின்ன சுருக்கு வேலை செய்யப்படும். அந்த சின்ன சுருக்கு வேலையை உடனடியாக தலைவர் இதை நிப்பாட்டி தரணும் எங்களுக்கு. அது ரெண்டாவது கோரிக்கை. இங்க கொண்டு வந்து பல பல என்ன என்னன்னு சொல்றது, அதை அது சொல்ல இயலாது. கவிட்டு ஏலாமல் தாங்கள் எடுக்கிற அளவில் எடுத்து கடல்ல கொட்டினோம். அதால சிறு தொழிலாளிகள் வடமராட்சி வடக்கு, வடமராட்சி கிழக்கு, யாழ் மாவட்டத்திலேயே சூடு என்றது சின்ன சிறு தொழிலாளிகள் முற்றிலா பாதிக்கப்படுகிறோம். அது கட்டக்காட்டிலையும் அங்கால முல்ல இப்ப கடத்தொழில் அமைச்சர்ண்டா இலங்கை பூரா கடத்தொழில் அமைச்சரா அங்கால முல்லைத்தீவு மாத்தளன் அங்க அங்கால தொடர்ந்து இருக்கு. முதல்
ஓ, இதுல இதுல என்னன்னு சொன்னா ஐயா சொல்ற விஷயம் உண்மையான விஷயம். என்னன்னு சொன்னா வேல் ஒளி பாய்ச்சி வெளிச்சத்தை கொண்டே முதல் பின்னேரமே ரெண்டு போட்டோ மூன்று போட் வரிசையில போய் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்குள்ள வெளிச்சம் போட்டு விடணும். போட்ட உடனே அந்த பாரிய வெளிச்சத்துக்கு மீன் எல்லாம் ஒரு இடத்துக்கு வந்து குமியும். அது குஞ்சு மீனில இருந்து பெரிய மீன் மட்டும் வரும். வரும்போது ஆனால் எங்கள இந்த கடத்தொழில் அமைச்சால சில நாலஞ்சோ ஆறஞ்சோ வகையான கண்ணுடைய சுருக்கு வலை தான் பாவிக்கிறாங்க அனுமதி இலங்கை சட்டத்துல. ஆனால் இவியல் என்னன்னு சொன்னா மிகவும் கரவலைக்கு பாவிக்கிறோம், மிகவும் குறுகிய கண்ணுடைய, அது மிகவும் ஒரு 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 அரைஞ்சியும் இல்லை, காயிஞ்சிக்கு மிகவும் சிறிய சிறிய நெத்தலி கூட அதால் அரிஞ்சி செல்லாத அந்த சுருக்கு வலைய அந்த லைட்டை சுத்தி வளைக்கணும்.
அரைஞ்சி சரியா
வளைச்சிட்டு சுருக்கி எடுக்கும் போது அந்த எங்களுக்கு மீன் உருவாக்குற அந்த குஞ்சு மீன் சகல மீனும் அழிக்கப்படும். அவைகள் போட்டில் கொண்டு வந்து கரைக்கு கொண்டு வர அளவில் அந்த குஞ்சு மீன் நசிஞ்சிடும். மேலால போட்டுக்கு கிட்டத்தட்ட நானூறு அஞ்சூறு கிலோ மீன் கொண்டு வரணும் ஒரு போட்டுல.
ஆயிரம்
மேலால ஓ ஆயிரம் டன் புல்லா போட் புல்லா மீன் வரும். மேலால மீனை எடுத்துட்டு கீழ் மீன் நசிஞ்சிடும். அதை அப்படியே கடல்ல கொட்டி போடணும். இது ஒரு சில போட்டுல பாதி அளவுல தொழில் நடக்குது. இந்த தொழிலால சிறு தொழில் பொதுவா சொல்ல போனால் சூட வேலை அரைக்கொட்டியான்னு சொல்லி சின்ன சின்ன போட்டிலேயோ கட்டுமரத்துல போற தொழிலாளிகள் இப்ப பாரிய அளவுல அந்த தொழிலே இல்லாமல் வறுமை நிலையில தான் இருக்கணும். இதுக்கு மிக காரணம் இந்த பாரிய அளவுல சுருக்கு வேலை தொழில் தான் மிக ஒரு காரணம். இது கட்டாயம் கட்டாயம் தடுக்கப்பட வேண்டிய ஒன்று. இதை தடுக்கிறதுக்கு இதோட சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள், போலீஸ், மற்ற நேவி குறிப்பாக அது தொடர்பாக அதுல நடக்கிற ஏன் இது தடுக்கப்பட தடுக்கப்பட இல்லைன்ற தொடர்பாக பல கூட்டங்கள்ல சொல்லி இருக்கிறோம். ஆனா இது வரைக்கும் அது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க இல்லை. இதால சனந்தான் வறுமையில் இருக்கொழிய எந்த ஒரு முன்னேற்றகரமான செயற்பாடும் இல்லை. இது தாங்கள் அரசாங்கத்துல கட்டாயம் செய்யக்கூடிய ஒரு செயற்பாடு இருக்கு. கடத்தொழில் அமைச்சர் இருக்கிறார். இதை கண்டிப்பாக தடுக்கலாம். கரையில வீட்டுல வீட்டுல கூட வேலை இருக்குது, வீட்டிலேயாவது அதை போய் பிடிக்கலாம். இது ஏரியோ இந்த கடத்தொழில் சகல இடத்து கட்டக்காட்டு பகுதியிலையும் அதிகளவா கட்டக்காட்டு பகுதியில நடக்குது. மற்ற இடங்களிலும் ஒரு சில இடத்துல நடக்குது. இதுக்கு முக்கிய காரணம் இந்த காவல் படைகள், இந்த நேவி, இவையின் ஆதரவு கண்டிப்பா இருக்கு. இவ நினைச்சால் கட்டாயம் அதை தடுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இந்த சட்டவிரோத தொழில்ன்ற முறையில் வந்து நிறைய, அதாவது ஒரு நான் குறிப்பிட்டு சொல்ல இயலாத அளவில் நிறைய தொழில்முறை இருக்குது. அந்த தொழில்முறையில் இதுவும் இவர் சொல்லப்பட்ட இந்த இந்த தொழில்முறையும் உண்டு. இது வந்து பாரிய அளவான இரமீன்களை இல்லாமாக்கி இந்த கடலை, இந்த கடல் வளத்தை இல்லாமாக்குற இந்த முறை தான் இது. இது வந்து நாங்கள் போட்டோ இன்ஜினோ கொடுத்து லைட்டோ கொடுத்து இந்த தொழிலை போங்கன்னு சொல்லி உருவாக்கி விட்ட அரசாங்கம் நாங்கள் செய்ய இல்ல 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 இப்ப நான் சொல்றேன்.
இல்ல, இது இது என்ன இப்ப தடு தொடர்ச்சியா நடக்குது.
இப்ப ஓ
இது இந்த அரசாங்கம் இப்ப செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது, கட்டாயம் செய்யலாம்.
இல்ல
இதை என்னன்னு சொன்னால் கண்டிப்பா இப்ப கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஏன்னா அந்த செயல்படுறாங்க கூடுதலா முதல விட இப்ப கணிசமா இருக்குது. இந்த வருஷம் கணிசம் மீன் ஏற்றுமதி கூட, இந்த கௌரவ தவிசாளர் கூட அவருக்கு தெரியும், அதிகளவான மீன் ஏற்றுமதி நடக்கிற இடத்துல இப்ப மீன் ஏற்றுமதி கூட கொழும்புக்கு வாகனம் போறது மிக குறைவு. ஏன்னா நான் அந்த பகுதியில இருக்கிறேன்னா அடிக்கடி அங்க போற இருக்கிற வழியா சகல விஷயம் தெரியும். அந்த அடிப்படையில கண்டிப்பாக சுருக்கு வலை உண்டு. இது மட்டும் இல்லை, அடுத்தது கணவாய்க்கு குள போடுறது. இதால மீனவர்கள் இயல்பாக வளைச்ச தொழில், அதாவது நீரில் அடிச்சு செல்ற அந்த சூடவலை இப்படியான வலை வலைகள் எல்லாம் அதில் கிளியுது, கிளியறதால பாரிய நட்டம். அதோட இன்னொன்றும் கரவலை. கரவலை என்று சொல்றது கிட்டத்தட்ட கரையில வளைக்கிறாங்க கரவலை. ஆனால் இது கரையில ரெக்டரை போட்டுட்டு பல கிலோமீட்டர், ஏழு கிலோமீட்டர், எட்டு கிலோமீட்டர் பொதுவாக சொல்லிடும் ஆஹ் சரட்டோ கொண்டு அந்த உயரத்துக்கு கூட தடை செய்யப்பட்ட அந்த தொழில் ஆட்கள் இல்லாமல் மிஷினில வளைக்கணும். வளைக்கும் போது இங்க கரையில தொழில் செய்கிற ஆட்கள் சாதாரண குடும்பங்களுக்கு பாரிய ஒரு அவன் இந்த வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. இதை கண்டிப்பாக இதை எந்த அரசாங்கம் இல்லை, இப்ப அந்த நடந்ததோ நடக்க இல்லையோ இப்ப அதிக அளவு இருக்குது. ஆனா இதை கண்டிப்பா தடுக்கலாம். எங்களுக்கு இதுல ஒரு அரசியல் செயற்பாடு எதுவும் இல்லை. இது பொதுவான அபிவிருத்தியான செயற்பாடு. உங்களோட அரசாங்கம் இருக்குது, கண்டிப்பா செய்யக்கூடிய அரசாங்கம், நீங்கள் செய்யணும் என்று தான் நாங்கள் கேட்கிறோம். எந்த அரசாங்கம் வந்தா நாங்கள் இதுதான் கண்டிப்பா இதை செய்யணும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்வோம்.
இந்த நோர்த் கமாண்டர் எங்களோட தலைமை இராணுவ கடற்படை அதிகாரிகளோட ஒரு மீட்டிங் ஒன்று போட்டிருந்தாங்க. நாங்கள் இந்த
ஓ இங்கே ஓ ரைட்.
ஒரு நிமிஷம் நான் பேருந்து நான் காய்ச்சல் முடியும். மற்றது அந்த வேலையை சாட்டி தான் நான் சொல்றேன். நான் தலைவர் இருங்க, நான் சொல்றேன். அந்த பெரிய சுருக்கு வேலையை சாட்டி தான் இந்த சின்ன சுருக்கு சின்ன சுருக்கு வேலை போகுது. ஆனா எங்களுக்கு இந்த ரெண்டும் உடனடியா நிப்பாட்டும். அடுத்தது இது இது உடனடியா நிப்பாட்டணும். மற்றது தலைவர், நீங்கள் அந்த முனையில வந்து உங்க எங்கட ஒரு ஐம்பது அறுபது போட் வாழ்வாதாரத்துக்காண்டி இருக்கு. நீங்களும் பார்த்த நீங்கள் வந்து அந்த கடல் அரிப்பு வந்து அந்த அணையை மூடிட்டு நீங்கள் பார்த்து உடனே அதுக்கு அனுமதியை வழங்க சொல்லி சொல்லி போட்டு போனீங்க. இத்த வரைக்கும் ஒன்றுமே நடக்கல. நான் குற்றமா சொல்ல இல்லை. உடனடியாக இப்ப நான் ஆ முனையில முனையில நீங்கள் வந்து பார்த்த நீங்கள் தான்.
சுருக்கு வலை மற்றது வெளிச்சம் பாய்ச்சி தொழில் செய்கிற சம்பந்தமாக ஐநூற்றி முப்பது வழக்குகள் போடப்பட்டிருக்கு இதுவரையும். அதிலேயும் ஆட்களுக்கான வழக்கு முடிஞ்சு இந்த வெஹிக்கிள் கிளைமன் என்கொயரி என்று முடிஞ்சு இப்போ இந்த எட்டாம் மாதம் மட்டும் அந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்குரிய மற்ற போட்டுகள் இதெல்லாம் பிணையில் விடப்பட்டது. இப்போ அந்த பிணையில் விடப்பட்ட போட்டுகள் இன்ஜின்களுக்கான வழக்கு நடைபெற்று வந்து கொண்டிருக்கு. இப்போ எட்டாம் மாதம் மட்டும் அதில் சம்பந்தப்பட்ட மூன்று போட்டும் மூன்று இன்ஜினும் அரசு உடைமையாக்கப்பட்டு வருது. இது இது சம்பந்தமாக தொடர்ச்சியான சட்ட நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கு. அவர்கள் சொல்கிற மாதிரி சில நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுருக்கு வலை என்றது வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு மேற்பட்ட கரையிலிருந்து பத்து கிலோமீட்டருக்கு அங்காலப்பட்ட சில நிபந்தனைகளுக்கு அப்ப நிபந்தனைகளுக்கு உட்பட்டது தான் அந்த சுருக்கு வலை பெர்மிஷன் வழங்கப்பட்டது. அதை சில பேர் தவறாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதிலேயும் சில கட அது கடற்படை தான் அது கண்காணிக்க கண்காணிக்கப்படுது.
இதை கண்காணிக்க நடவடிக்கை இருக்கு.
இப்போ கடந்த செவ்வாய்க்கிழமையும் யாழ் மாவட்டத்துக்குரிய கட்டட தளபதி மாற்றம் அடைஞ்சு இப்போ புதுசாக வந்திருக்கிறவர் போன செவ்வாய்க்கிழமை மாவட்ட சம் சமாசங்கள் இதையும் கூப்பிட்டு கடத்தொழில் அதிகாரிகள் கூப்பிட்டு இன்றைக்கு மீட்டிங் ஒன்று நடந்தது. இது சம்பந்தமான சில சில ச பிரதேசங்களில் நடைபெற்ற இதெல்லாம் குறைபாடுகள் இருந்தும் அந்த சங்கங்கள் சமாசங்களால் சுட்டி காட்டப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக பிடிபடுற அந்த பிடிக்கிற வழக்குகள் காணாதென்றும் இன்னும் கூட செயற்பாடு கடற்படையை கூட்ட வேணுமென்று சொல்லியும் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு.
அதாவது அதாவது பிற்பாடு
இல்லை
இல்லை, கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதுக்கு அவை புதிய கட்டட தளபதி தான் ஓட போடுறான்னு சொல்லியும் அன்றைக்கு சொல்லியிருக்கிறார்.
காசு கொடுக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டு கடற்படை நான் நேரடியாக அந்த கூட்டத்தில் சுட்டி காட்டினேன். அந்த நடந்த கூட்டத்தில், கடைசியாக நடந்த கூட்டத்தில் மீன சங்கங்கள் சுட்டி காட்டப்பட்டது.
இல்லை இப்போ நாங்கள் இப்போ நீங்கள் தவிசாளர் நீங்க ஒரு விஷயம்
ஏன்
கௌரவ தலைவர் அவர்களே, இப்ப சொல்லப்படுற விஷயம் இருக்குது. சாதாரணமா இதுக்கு குழு ஒன்று வாங்கிக்க தேவையில்லை. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் அரெஸ்ட் பண்ணக்கூடிய ஆட்களும் ஒரு ஒரு எட்டு ஒன்பது பன்னெண்டரை மணிக்கு போங்க பாப்போம். தேவையான அளவுக்கு மீன் இறக்கப்படும், தேவையான அளவுக்கு சுருக்கு வலை இருக்கும். இதுக்கு ஒரு குழு அமைக்க தேவையில்லை. பின்னேரம் போனாலே லைட்டோட ஆறு ஆறு போறான்னு முழுதும் தெரியும். இது அங்க போனா தான் தெரியும் களத்துல, இங்க இருந்தோன்னு ஒண்ணும் தெரியாது. இது ஒரு விஷயம். அடுத்தது இந்த அரசாங்கம் அரசாங்கம் சொல்றது நான் அரசியல் இதுல கதைக்க இல்லை. இந்த இதே அரசாங்கம் எங்களுடைய பிரதேச தேர்தலுக்கு சற்று முன்ன எங்களுடைய பகுதியில ஒரு சிலர் அழைத்து சுருக்கு வலைக்கு அனுமதி கொடுத்தவர்கள் பெரிய கண்ணுக்கு அப்பேக குறைஞ்சிருந்த சுருக்கு வலை அதோடு தான் இன்னும் சடுதியாக அதிகரிச்சு. அந்த குறிப்பிட்ட நபர்கள் பெரிய வலை என்று போயினோம், சின்ன கண் கொண்டு போயினோம். இது அரசியல் இல்ல, அந்த பொது நான் சொல்ற விஷயம். இதுல நான் அரசியல் கதைக்க இல்லை. அதான் உண்மையா கட்டுப்படுத்தலாம், இது கட்டுப்படுத்தணும். எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, இதை கட்டுப்படுத்தணும். அதான்
வடமராட்சி கிழக்கு மீனவர்கள் ஏகப்பட்ட தடை செய்யப்பட்ட தொழில்களும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை கடத்துவதிலும் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறார்கள். அந்த வகையில கணவாய்க்குடை கணவாய்க்குடை என்ற ஒரு பிரச்சனை வடமராட்சி கிழக்கு மீனவர்களால் தான் ஏற்படுகிறது. அவர்கள் தங்களுடைய பகுதியிலிருந்து
தலைவர் அவர்களே, ஒரு சிலரா எல்லாரும் இல்ல, ஒரு சிலர் செய்யறதா வடமராட்சி
தயவு செய்து மன்னிக்கணும், ஒரு சிலர் தான் ஒரு சிலர் தான் அவர்களுடைய மீனவர்களுக்கே அவர்களால் பிரச்சனை இருக்கு, அதை நான் ஒத்துக்கொள்கின்றேன். வடமராட்சி கிழக்கு சங்கங்கள் சமாசம் அந்த சங்கங்களை கட்டுப்படுத்துவதில்லை, சங்கங்கள் அங்கத்தவர்களை கட்டுப்படுத்துவதில்லை. அதாலே இந்த பாரிய பிரச்சனைகள் ஏற்படுகிறது. கணவாய் கொலை என்ற தவிசாளர் சொன்னது போல கணவாய் கொலை என்றது ஒரு தடை செய்யப்பட்ட தொழிலாக தடை செய்யப்படவும் இல்லை. நான் சென்ற வாரம் கடற்படை வடபிராந்திய கடற்படை கட்டளை தளபதி அவர்களுடைய கலந்துரையாடலுக்கு சென்றிருந்தேன். அங்கே பதினாலு வகையான தொழில்களை தடை செய்யுமாறும் அங்கே எங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. மீனவர்களுக்கு சகல தொழில்களும் படகு பட ரீதியாக போட்டு காட்டப்பட்டிருந்தது. அங்கே நான் சில விடயங்களை குறிப்பிட்டிருந்தேன். தடை செய்யப்பட்ட தொழில்கள் ஏன் தடை செய்யப்பட்ட படவில்லை என்பதற்குரிய காரணத்தை நான் அறிய விரும்புகின்றேன். ஒரு வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டு பல வருடங்கள் கடந்த நிலையிலும் அத்தனை தொழிலும் பதினாலு வகையான தொழில்களும் இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கிறது, தொழில் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதற்கு ஒரு சரியான தீர்வு நான் முன்வைத்திருந்தேன் அந்த கூட்டத்திலே. ஒவ்வொரு சங்கமும் தங்களுடைய அங்கத்தவர்களை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தால் தடை செய்யப்பட்ட தொழில் எந்த அங்கத்தவர் செய்கிறார் என்பதை அறிந்து கடத்தொழில் பரிசோதனைக்கு அதை அறிவித்திருந்தால் அந்த பிரச்சனையை கடலிலே செல்லாமல் கரையிலே கட்டுப்படுத்த முடியும். குறிப்பாக ஒவ்வொரு சங்கமும் தன்னுடைய அங்கத்தவனை தான் கட்டுப்படுத்த வேண்டும். தடை செய்யப்பட்ட தொழில் எந்த படகில இருக்கிறதோ அந்த படகை கடத்தொழில் பரிசோதகர் சீஸ் செய்யணும், சீஸ் பண்ணணும், அதை உடனடியாக தடை செய்யணும். அதற்குரிய அதிகாரத்தை உங்களுடைய அரசாங்கத்தின் ஊடாக அதை நடைமுறைப்படுத்த வேண்டும்.
உதவி பணிப்பாளரும் அந்த கூட்டத்திலே கலந்திருக்கிறார். அவருக்கும் நான் இந்த ஆலோசனையை வழங்கியிருக்கிறேன். இது இது மற்றது சுருக்குவலை பிரச்சனைகளையும் கதைத்து முடிந்தது. மற்றது வந்து எங்களுடைய வடமராட்சி வடக்கு மீனவர்கள் சம்பந்தமான சில பிரச்சனைகளை கதைக்க வேண்டிய தேவை. எங்களுக்கு முருகைக்கல் பிரச்சனை, சுனாமியில் ஏற்பட்ட முருகைக்கல் சீரழிவு இன்னும் சீர் செய்யப்படவில்லை.
அது காய்ச்சி முடிஞ்சது தமிழ் ஐயா
முருகைக்கல் பிரச்சனை சீர் செய்யப்படவில்லை. அதுக்குரிய கருங்கல்லை நாங்கள் போட வேண்டும் என்று நான் சென்ற கூட்டத்திலே முன்மொழிஞ்சிருந்தேன். மற்றது ஓ ஓ
உங்களோட அந்த முன்மொழிவு இருக்கு தானே, அதுங்களை தாரீங்களா எழுத்து மூலத்தில் அமைச்சருக்கு கொடுத்துருக்காங்க, அமைச்சர் மட்டத்தில் சேவை கொடுக்காங்க என்ன அது முன்மொழியாக தாங்கும்.
மற்றது வந்து சார், ஓ அந்த முருகைக்கல் சீரழி சீரழிந்தாலே கட்டுமான பணிகள் எங்களுடைய படகுகளுக்கு பாதுகாப்பில்லை. அங்கர் பாயிண்ட் வந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் எங்களுக்கு தேவை. குறிப்பாக ஆலடி கிராமத்தில் பொலிவெட்டிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. அது அது மாதிரி ஒவ்வொரு கிராமத்துக்கும் எங்களுடைய மீன்பிடி படகுகளை கட்டுவதற்கு கட்டுமான பணிக்குரிய அங்கர் பாயிண்ட்டுகள் நிச்சயமாக செய்து தரப்படணும். மற்றது
சரி, விளங்குது. என்ன
மற்றது விலை ரெண்டு மூணு பிரச்சனை இருக்கு ஐயா.
ப்ரொபோசல்
தயவு செய்து அஞ்சு நிமிஷத்துல முடிக்கிறேன்.
ப்ரொபோசல்
எங்களுக்கு இன்றைக்கு விலை பிரச்சனை. இன்றைக்கு இந்திய மீனவர்களோட விலையை எங்களுடைய மீனவர்கள் திருடி வருகிறார்கள். ஒரு காலத்திலே எங்களுடைய விலையை இந்திய மீனவர் திருடின காலம் போய் இன்று தரமான விலை அவர்களுடைய விலை என்று எங்களுடைய மீனவர்கள் திருடி வருகின்ற நிலைமை இங்கே. விலையை உற்பத்தி செய்வதற்கு தரமான நூலை வெளிநாட்டிலிருந்து வருவித்து சீனோர் போன்ற நிறுவனங்களுக்கு கொடுத்து தரமான விலையை உற்பத்தி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது முக்கியமான பிரச்சனை வந்து எங்கள் வடமராட்சி வடக்கு சமாசத்துக்கு உட்பட்ட பிரச்சனை கரவெட்டி சங்கம். அது வந்து நன்னீர் மீன்பிடிக்கு உட்பட்ட சங்கம். அந்த நன்னீர் மீன்பிடி வந்து இன்று ஒரு பல வருட காலமாக பாதிக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக தொண்டமனாறு கலப்பு, ஓ தொண்டமனாறு தொண்டமனாறு கலப்பு ஆனையிறவு, ஐயா மன்னிக்கணும், ஆனையிறவு பிரதான வீதி இருக்கிறது.
ப்ரொபோசல் தாங்க எங்களுக்கு உங்களோட சமாசம் தாங்க. ப்ரொபோசல் என்னங்க நீங்க காலேஜ் முடிச்சீங்கன்னா மற்ற பிரச்சனை இருக்குல்ல, ப்ரொபோசல் தாங்க, ப்ரொபோசலை தாங்க இருக்கிறேன் நாங்கள்.
ஓ ஆனையிறவு பிரதான வீதி சரி சார்.
நீங்க ஒரு காசு
படகுகள் வலைகள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கணும். நன்றி, வணக்கம்.
செய்யாம இருக்கணும்
ஏன் நடக்குது நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்ல. அது ஏன்னு சொன்னா சங்கானையில நடந்திருக்கு ஐயா, அது பப்ளிக்கா பெருசா வரையில போல இருக்கு.
அந்த சங்கான இடம் தெரியுமா உங்களுக்கு? ஏன் இல்லை
ஆனா இங்க கன பேர் அப்படி இருக்கணுமே.
என்ன
ஏண்டா கடந்த அரசாங்கத்துல மக்கள் எங்கள்கிட்ட இல்லையா, நாங்க ஒரு குறிப்பா சொல்றேன், அது சின்ன இது இல்ல.
பிறகு புரியலன்னு சொல்லக்கூடாது.
புரவி புயல் அடிச்ச காலத்துல மக்கள் எங்களிடம் இருந்து பவுச்சர்ல சைன் பண்ணின ஆட்களும் இங்க இருக்கணும் கடந்த அரசாங்கத்துல. ஏன் மீனவ சமுதாயம் எல்லாருக்குமே அது தெரியும், எல்லார்ட்டையும் வேண்டினவை. ஏன் அந்த நிதி மக்களுக்கு கொடுக்கப்பட இல்லை? அது எங்க போனது? அதே மாதிரி ஒவ்வொரு கட்டிடங்கள்ல இங்க இங்க பெரிய பெரிய கட்டிடங்கள் கட்டப்பட்டது. அதுகள் எவ்வளவோ ஊழல் மோசடிகள் பெரிய பெரிய அதிகாரிகள் செய்தபடி இருக்கணும்
சரி,
கடந்த காலத்துல இருந்து. ஆனா இப்ப வந்த அரசாங்கம் அதை நிமித்தியாக வடிவா செய்து கொண்டு கூட கொஞ்சம் பயப்படணும்.
நீங்க ஒரு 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 கொஞ்ச நாள் பள்ளிக்கூடத்துக்கு போற காலம்.
பயன்படுத்துறதுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதான்றதை நீங்களும் எங்களோட ஏடி பிசாரசும் சொல்ல வேணும்.
அவங்கள தான் அவர்கிட்ட சொல்லிட்டு
எங்கட பிரதேச சபைக்கு தந்த வேலை நாங்க முடிச்சிட்டோம்.
உள்ளூராட்சி மன்றங்களில்
மண்ணள்ளி எங்கள்ல வந்த விஷயம் எல்லாம்
பதின் மொத்தமாக பதிமூன்று வேலை, பதிமூன்று வேலையும் முடிஞ்சிட்டுதா இப்ப?
இல்லை, உங்களை உங்களை கிழக்கு கொட்டடி, சுப்பர் மடம், மற்ற சக்கோட்டை, காளிகோயில், மற்றது ரேவடி, கொட்டியால், மற்ற மேலாறு இவ்வளோ தான் முடிஞ்சு.
மூக்கம் முடிச்சிட்டோம் பகுதியா.
ஓ.
இப்போ இப்போ கிண்டி கொண்டு இருக்கிறோம்.
இந்த இப்ப என்னண்டா கிண்டி குவிச்ச மண்ணுகளும் ஓ மற்றது ரெண்டும்
குடிச்ச மண் மூக்கம் முடிஞ்சுது. ம- மணல் மற்ற மணல்லையிலேயும் எடுத்து முடிஞ்சுது.
ஓ
அடுத்த முனப்பகுதியிலே இருக்குது.
ஓ
எங்களை டிராக்டர் ஒரு நாளைக்கு பின்னேறும் ரெண்டு மணிக்கு அப்புறம் நாங்கள் அந்த வேலையை செய்யலாம். அப்புறம் அஞ்சு அஞ்சு மணிக்கு தான் நாங்கள் செய்யலாம். காலையிலும் செய்யலாம்டா எங்களுக்கு கழிவறை பிரச்சனை கழிவறை.
கடலுக்கு போயிடும்.
மற்றது அந்த மண்ணை கொண்டே கொட்டுறதுக்கு இடமும் காணாமல் இருக்கு. இப்போ அதை இடம் காணப்பட்ட இடங்கள்ல கொட்டி கொண்டு இருக்கிறோம்.
இல்ல, பிரதே பிரதேச பிரதேச சபை வந்து பிரதேச சபை அவ-
எங்களுக்கு ஒரு அனுமதி ஒன்று தரணும். சாருக்கும் தெரியும்.
நீங்க சொல்றங்க தவிசாளர் கதைச்சு புடியட்டும் சொல்லுங்க உங்களோட பிரச்சனையை சொல்லுங்க.
இல்ல இப்ப இல்ல இல்ல இப்ப என்னட்டா படிப்படியா எடுத்து கொண்டு இருக்கிறோம். இப்ப நேற்று ம- மணல்லையும் முடிஞ்சுது. அடுத்த இன்றைக்கு பின்னேரம் முன்னப்பகுதியில் எடுபட போகுது. இன்னும் ஒரு பத்து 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 நாளைக்கா டூ வீக்ஸ்ல முடியும்.
இந்த எத்தனை நாளையில நீங்கள் ஒரு இந்த என்னண்டா அதுக்கெல்லாம் மழை.
இல்ல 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 மூன்று நாளைக்கு முன்னாடி அடையாளம் காட்டப்பட்ட இடங்கள் இன்ஜினியர் வந்து அடையாளம் காட்டி இடம் போடு.
எல்லாம் ஏற்கனவே அடையாளம் காட்டப்பட்டது. நீங்க என்ன திரும்ப வந்து பழைய கதையை காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க?
போடுறதுக்கு எப்படி சொல்லுங்க எங்க போடுறேன்?
பிரதேச சபை முடிச்சிட்டு தானே இப்ப நகர சபை தான் முடிக்காம இருக்கு.
எங்களுக்கு கூடுதலான மண் தானே, விவசாய கட்டிடம் தானே.
பிரதேச சபையும் எதுவும் செய்து முடிக்கல. சுப்பர்மணம் நானூற்றி ஒன்று ஜே நானூற்றி ஒன்று சுப்பர்மணத்தில் கடத்தொழில் பாடுறது செய்து
எங்க எங்க எங்களுக்கு எங்கட பிரதேச.